யாரைப் பற்றி கேட்பது? பக்தி யோகத்தில் ஒன்பது வழிமுறைகள் உள்ளன. அவற்றில் ஸ்ரவணம் கேட்டல் என்பது மிக மிக முக்கியமானதாகும். யாரைப் பற்றி கேட்பது? விஷ்ணுவைப் பற்றி கேட்க வேண்டும், மற்ற விஷயங்களை அல்ல. பக்தி என்னும் சொல்லினை முழுமுதற் கடவுளுடனான உறவில் மட்டுமே உபயோகிக்க முடியும். தேச பக்தி, சமுதாய பக்தி, குடும்ப பக்தி, பூனை பக்தி, நாய் பக்தி என்றெல்லாம் கூற முடியாது. முழுமுதற் கடவுளுடனான உறவு மட்டுமே பக்தியாகும். ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணோ விஷ்ணுவை பற்றி கேட்க வேண்டும், ஏதோ ஒரு விஷயத்தை அல்ல. நான் நாட்டின் நன்மையை பற்றி கேட்கிறேன், சமுதாயத்தின் நன்மையை பற்றி கேட்கிறேன், மனிதர்களின் நன்மையை பற்றி கேட்கிறேன் என்று கூறினால் அது பக்தியல்ல. அது மாயை. நீங்கள் கிருஷ்ணரைப் பற்றி பேசி கிருஷ்ணரைப் பற்றி கேட்டால் அதில் அனைத்தும் உள்ளடங்கிவிடும். உதாரணமாக, நீங்கள் மரத்தின் பூக்களில் ஆர்வம் காட்டினால் பூக்களுக்கு நீரூற்றக்கூடாது, பூக்களுக்கு நேரடியாக நீரூற்றினால் அவை வாடிவிடும். மரத்தினுடைய வேருக்கு நீரூற்றினால் உங்களுடைய பூக்களும் பழங்களும் தானாக வளரும். அதுபோல கிருஷ்ணருக்கு தொண்டாற்றினால் அப்போது உங்களுடைய சமூக சேவை, நாட்டு சேவை, குடும்ப சேவை என அனைத்தும் பக்குவமாக பார்த்து கொள்ளப்படும். சமூக சேவைக்காகவும் இதர சேவைக்காகவும் தனிப்பட்ட முயற்சி எடுக்க தேவையில்லை. எனவே தீவ்ரேண பக்தி யோகேன பக்தியில் பிறழாது தீவிரமாக ஈடுபட வேண்டும் என்று கூறப்படுகிறது. நான் கிருஷ்ண பக்தனாகி கோயிலில் அவரை வழிபட்டால் எனது நாட்டிற்கு என்ன ஆகும்? எனது குடும்பம் என்ன ஆகும்? என்று நினைக்க வேண்டாம். அவை தானாக பார்த்து கொள்ளப்படும். நீங்கள் இங்கே கிருஷ்ணருக்கு சேவை செய்தால் அதுவே உங்களுடைய குடும்பத்திற்கும் சமூகத்திற்குமான மிகச்சிறந்த சேவையாகும்.